உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
பாடசாலை மாணவர்களுக்கான காலை உணவு வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்காக விநியோகம் செய்யப்பட்ட அரிசி தரமற்றது என்ற குற்றச்சாட்டு தற்போது தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தரமற்ற அரிசியை விநியோகம் செய்துள்ளமை தொடர்பாக அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளதாவது: அரசாங்கம் மக்களுக்கு வழங்கியுள்ள தரமற்ற அரிசி தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும். நாட்டின் சில பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட அரிசி தரமற்றவை. ஏப்ரல் மாதம் தொடக்கம் அரிசி வழங்கும் திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. எதிர்க்கட்சியாக இருந்தாலும் இந்த திட்டத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். ஆனால் விநியோகிக்கும் நடைமுறையில் பாரிய சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. சில இடங்களில் தரமற்ற அரிசி விநியோகம் நடக்கின்றது. அவ்வாறானதொரு சம்பவம் ஹலிகெல்ல பிரதேசத்திலிருந்து பதிவாகியுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பு என நாடாளுமன்றத்தில் விளித்த இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக எல்லா குற்றச்சாட்டுகளையும் தன் மீது சுமத்த முடியாது என தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நேற்று சபையில் சாணக்கியன் பிள்ளையான் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உண்மையை கண்டறிய வேண்டுமானால் பிள்ளையானை கைது செய்து விசாரணை செய்ய வேண்டும் என நேற்று நாடாளுமன்றத்தில் தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் உருவாக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்திற்கான நன்கொடைகள் இன்று காலை ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. காசா மோதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நிதியம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இந்த இரண்டு ஆண்டு நிகழ்வை நடத்துவதற்கு அமைச்சுக்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் ஒதுங்கிய நிதியிலிருந்து கிடைத்த ஒரு மில்லியன் அமெரிக்க டொலர்களை ஐக்கிய நாடுகள் சபையின் உத்தியோகபூர்வ பிரதிநிதிகள் குழு மூலம் பாலஸ்தீனிய அரசாங்கத்திடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் கையளித்துள்ளார். அத்துடன் நிதியத்திற்கு பங்களிக்குமாறு ஜனாதிபதி அலுவலகம் விடுத்துள்ள வேண்டுகோளுக்கு அமைய அந்த நிதியத்திற்கு பெருமளவான நிதி கிடைத்துள்ளதுடன் எதிர்வரும் காலங்களில் குறித்த பணம் உத்தியோகபூர்வமாக பாலஸ்தீனிய அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முருகண்டி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இராணுவ வீரர் ஸ்தலத்தில் பலியாகியுள்ளதுடன் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் காலை ஆறு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. முருகண்டி வசந்தநகர் சந்தியில் ஏனையின் வீதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த பார ஊர்தியை அத்திசையில் பயணித்த இராணுவ கப் வாகனம் முன்னோக்கி முற்பட்டது. இதன்போது குறித்த கப் வாகனம் திடீரென இயங்காமல் நின்றுள்ளது. எதிரே வந்த வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகிவிடும் எனும் அச்சத்தில் விபத்தை தவிர்க்கும் நோக்குடன் சாரதி பார ஊர்தியை செலுத்த முற்பட்டுள்ளார். இதன்போது கப் வாகனத்தில் பார ஊர்தி மோதியதில் அதில் பயணித்த இரண்டு இராணுவ வீரர்கள் வீதியில் விழுந்துள்ளனர். அதில் ஒருவர் மேற் பார ஊர்தி ஏறியதில் குறித்த இராணுவ வீரர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் kilinochchi வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணையில் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடான பிலிப்பைன்ஸில் கடந்த மூன்று மாதங்களாகவே வறண்ட வானிலை நிலவி வந்துள்ளது. இந்த மாதம் தொடக்கத்திலிருந்தே பிலிப்பைன்ஸின் கடுமையான வெப்ப அலைவீச்சில் வெயில் சுட்டெரிக்கிறது. நாட்டின் பல்வேறு மாகாணங்களில் இயல்பை விட அதிக அளவில் வெயில் வாட்டி வதைத்து வருகின்றது. குறிப்பாக மத்திய பிலிப்பைன்ஸ், சோசிகர்சென் மாகாணம் ஆகிய பகுதிகளில் நூற்றி பத்து அடி டிகிரி வரை வெயில் பதிவாகியுள்ளது. இதனால் பாடசாலைகள், கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு ஒன்லைனில் வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இந்நிலையில் வெப்பம் தாக்கம் காரணமாக பிலிப்பைன்ஸில் இந்த ஆண்டு இதுவரை ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.